ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழுது. 15ஆம் நூற்றாண்டிலே பனாரஸ் என்று அழைக்கப்படுகின்ற காசி மாநகரத்திலே துளசிதாசர், பாபா.கினாராம் என்ற இரண்டு மகான்கள் வசித்து வந்தார்கள். அப்போது பெண் ஒருத்தி துளசிதாசரை சந்தித்து, என்னை எல்லோரும் மலடி என்று தூற்றுகின்றார்கள், ஆகவே எனக்கு குழந்தை பாக்கியம் பெற நீங்கள் அருள வேண்டும் என்று கூறியபோது அந்த பெண்ணின் முன் கர்ம வினைகளை அலசி ஆராய்ந்த துளசிதாசர், உனக்கு இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல வரக்கூடிய 7 ஜென்மங்களிலும் குழந்தை பாக்கியம் கிடைக்காது என்று அந்த பெண்ணை திருப்பி அனுப்பி விடுகின்றார். அவள் நேராக பாபா கினாராமிடம் சென்று தான் துளசிதாசரை சந்தித்ததையும் தனது கோரிக்கையை அவர் ஏற்க மறுத்ததையும் மறைக்காமல் குறிப்பிட்டு, எனக்கு குழந்தை பாக்கியம் பெற நீங்கள் அருள வேண்டும், இல்லை என்றால் மரணத்திற்கு வழி கூற வேண்டும் என்று கண்ணீருடன் கோரிக்கை வைக்கின்றார். அந்த அபலை பெண்ணின் கோரிக்கையை ஏற்ற பாபா.கினாராம் நேராக தனது ஆசிரமத்திற்கு அவளை அழைத்து சென்று அங்கே தான் வளர்த்து வருகின்ற வேப்ப மரத்தை பார்த்து, ஏ வேப்ப மரமே, உனக்கு 100 குழந்தைகள் இருக்கின்றார்கள், அதிலே ஒரு குழந்தையை இந்த பெண்ணிற்கு கொடு என்று ஆசீர்வாதம் செய்கின்றார். பிறகு சில ஆண்டுகளிலே அந்த பெண்மணிக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுகின்றது. அதிசயங்களை செய்கின்ற துளசிதாசர் இந்த செய்தியை கேள்விப்பட்டு அதிர்ச்சிக்கு உள்ளாகின்றார். அப்போது இறைவனின் திருவாக்காக அசரீரி ஒன்று அவரது உள் மனதிலே தோன்றுகின்றது. பாபா.கினாராம் என்னிடம் இந்த பெண்ணிற்கு குழந்தை பாக்கியத்தை அருள வேண்டும் என்று கூறியபோது அவளது போன ஜென்ம கர்ம வினைகளை அலசி ஆராய்ந்து அந்த பெண்ணிற்கு இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல வரக்கூடிய 7 ஜென்மங்களிலும் குழந்தை பாக்கியம் கிட்டாது என்று நான் கூறினேன். அதற்கு பாபா.கினாராம், நீங்கள் தெய்வம்தானே, குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கு உங்களுக்கு சக்தி இல்லையா என்று என்னிடத்திலே கோபமாக கேட்டார். சாதாரண மக்களின் கோரிக்கையை உங்களிடத்திலே கூறி நிறைவேற்றுவதற்கு தானே நாங்கள் தியானம், யோகம், தவம் ஆகியவற்றை செய்து தெய்வ அருளை பெற்று இருக்கின்றோம். எங்களிடத்திலே சாதாரண மக்கள் கோரிக்கை வைத்து அதை நாங்கள் நிறைவேற்றவில்லை என்றால் அந்த மக்கள் ஏமாற்றம் அடைவார்களே, அதற்கு நீங்களும் துணை போகலாமா என்று என்னிடத்திலே அவர் தொடர்ந்து வற்புறுத்தியதால் அந்த பெண்ணின் கோரிக்கையை ஏற்குமாறு நான் வேப்ப மரத்திடம் கூறினேன் என்று தெய்வம் அசரீரியாக ஒலித்தது.
சஞ்சித கர்மாவும் பிரார்த்த கர்மாவும் ஓரிடத்திலே ஒன்றுடன் ஒன்று கலந்து விடுகின்றது. ஒன்றின் வேகத்தை மற்றொன்று கட்டுப்படுத்துகின்றது என்பதை துளசிதாசர் புரிந்து கொண்டார். இந்த பாபா கினாராம் ஆரம்பத்திலே சாதாரண சாதுவாகத்தான் காசி மாநகரத்திலே சுற்றி கொண்டிருந்தார். அப்போது பாபா கலுராம் என்பவர் அவரை அழைத்து, எனக்கு பசிக்கின்றது, ஆகவே மீன் ஒன்றை கொண்டு வா என்று கூற, பாபா கினாராம் கங்கையின் நதிக்கு சென்று கங்கையை பார்த்து எனக்கு மீன் ஒன்று வேண்டும் என்று கேட்க, கங்கை நதியிலிருந்து மீன் ஒன்று துள்ளி குதித்து அவரது கைகளிலே வந்து விழுகின்றது. அந்த மீனை அவர் தணலிலே வாட்டி பாபா கலுராமுக்கு கொடுக்க, பாபா கலுராம் அதை சாப்பிடாமல், இப்போது எனக்கு பசி இல்லை, ஆகவே இந்த மீனை மறுபடியும் கங்கையிலே விடு என்று கூற, பாபா கினாராம் கங்கை நதிக்கு சென்று அந்த மீனை விட அந்த மீனானது உயிர் பெற்று துள்ளி குதித்து கங்கை நீரிலே கலந்து விடுகின்றது. மற்றொரு சமயம் சாதுக்கள் நடமாடக்கூடாது என்று தடை செய்யப்பட்ட பகுதியிலே நமது பாபா கினாராம் சுற்றி கொண்டிருப்பதை அறிந்து அவரை கைது செய்து சிறையிலே அடைக்கின்றார்கள். அவருக்கு தண்டனையாக இயந்திரத்திலே தானியத்தை கொடுத்து மாவை அரைக்கும்படி கட்டளையிடுகின்றார். நமது பாபா கினாராம் என்ற அந்த மகான் இயந்திரத்தை பார்த்து, ஏ இயந்திரமே சுற்றத் தொடங்கு என்று கை வைக்காமலே கூற இயந்திரம் தானாகவே சுற்றத் தொடங்குகின்றது. இதனை கேள்வியுற்ற மன்னன் அவரை விடுதலை செய்கின்றான். சாதாரண மனிதர்களுக்கு இல்லாத பாக்கியம் மகான்களுக்கு மட்டும் எவ்வாறு கிட்டுகின்றது? அவர்கள் தங்கள் மனதை செலவு செய்வதில்லை. இறைவனது நம்பிக்கையிலே, இறை நாட்டத்திலே அவர்கள் ஊறி ஒன்றி திளைத்து கொண்டிருப்பதால் சாதாரண மனிதர்களுக்கு கிட்டாத யோகம், தவம், தியானம் ஆகியவை அவர்களுக்கு கிட்டுகின்றது. ஆகவே முன் செய்த கர்ம வினையின் பலவீனத்தை கூட அவர்கள் கட்டுப்படுத்துகின்றார்கள். இயற்கை கூட அவர்களது ஆன்ம பலத்திற்கு முன் கட்டுப்பட்டு மண்டியிடுகின்றது. ஓம் நமச்சிவாய். ஆடிய திரு.